அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. இன்றைக்கு எது குறித்து பேச போறோம்னா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உடைய தலைவர் காதர் மொய்தீன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த அறிக்கை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். என்னன்னா, தமிழகத்தில் யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் திமுகவுடைய ஆட்சியே தொடரப்போகுது. அதனால நாங்க ஆறாயிரம் மொஹல்லா ஜமாத்துகள் சேர்ந்து முடிவு செஞ்சிருக்கிறோம், இந்த முறை திமுகவுக்கு ஆதரவளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இன்னைக்கு இவ்வளவு மோசமாக இவ்வளவு கேவலமாக மாறி போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வேதனையா தான் இருக்கு. முதல்ல ஒரு குறைந்தபட்சம் ஒரு தேர்தலில் கூட்டணி அப்படின்னா முதல்ல வந்து ஒரு அரசியல் கட்சிகள் சில நிபந்தனைகளை வைப்பாங்க. இது மாதிரி இதை நீங்க எங்களுக்கு உறுதியளிக்கணும், இதை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை எங்களுக்கு செய்து தரணும், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த உடன்பாடை நீங்க எங்க கூட இருக்கணும், நீங்க ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு அரசியல் கட்சி கூட்டணிக்கு போவாங்க. அதன் பிறகு கூட்டணிக்கு போன பிறகு சீட்டு பேரம் பேசுவாங்க. அந்த சீட்டு பேரமும் நடந்து முடிஞ்ச பிறகுதான் கூட்டணி உறுதியாகும். எத்தனை எம்எல்ஏக்கள் கொடுக்குறாங்க, எங்களுடைய கட்சியிலிருந்து வந்தால் எத்தனை பேருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பீங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பீங்க, இந்த மாதிரியான பல்வேறு பேரங்களுக்கு பிறகு பல்வேறு நிபந்தனைகளுக்கு பிறகு தான் ஒரு அரசியல் கட்சி ஒரு கட்சியோடு கூட்டணி போகும். அந்த கட்சியோடு தேர்தலில் போட்டியிடலாமா இல்லை தனிச்சு போட்டியிடலாமா அப்படிங்கிறத முடிவு செய்யும். ஆனா இது மாதிரி எந்த ஒரு எந்த ஒரு விதமான நிபந்தனைகளும் இல்லாம, எந்த நிபந்தனையும் இல்லாம, எத்தனை எம்எல்ஏன்னு கூட தெரியாம உடனடியாக அவசர அவசரமாக காதர் மொய்தீன் இன்னும் தேர்தலுக்கு நான்கு மாத காலம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கே நான்கு மாத காலம் இருக்கு. எப்படியும் பிப்ரவரியில தான் வேட்புமனு தாக்கல் செய்வாங்க. அந்த நான்கு மாத காலத்திற்கு முன்பாக அவசரம் அவசரமாக இந்த அறிக்கையை வெளியிடுறார். இது எவ்வளவு கேவலமானதுன்னு பாருங்க. ஏன்னா இன்றைக்கு திமுக என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, முதல் முதல்ல இந்த அப்பாவி இஸ்லாமியர்களை விடுதலை செய்வதற்காகவாவது எனக்கு வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டார் பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் மு க ஸ்டாலின் தான் போட்டுட்டு இருந்தார். அப்புறம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு பதவியேற்க வச்சது இஸ்லாமிய மக்கள். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார்னா இல்லை, மாறா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவர்களுடைய பிணை, இந்த சிறைவாசிகளுடைய பிணை உச்சநீதிமன்றத்துல வரும் பொழுது ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன சொல்லுமோ அதே வார்த்தையை தமிழக அரசு அபிடவிட்டாக தாக்கல் செஞ்சிருந்துச்சு. என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, இவர்கள் இன்னும் அந்த குண்டு வைக்கக்கூடிய மனநிலையில் தான் இருக்கிறார்கள், இவர்கள் வெளியே வந்தால் இதர சமூகங்களுக்கு ஆபத்து அப்படின்னு பதிவு செஞ்சுச்சு. அந்த திமுகவுக்கு தான் இந்த காதர் மொய்தீன் அவர்கள் ஆதரவு கொடுக்கிறோம், நாங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்துவோம், எந்த கட்சியில இருந்தாலும் எந்த கட்சியில இருந்தாலும் நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சமீபத்துல அம்மாப்பேட்டையில இஸ்லாமியர்களுடைய வீடு தகர்க்க தகர்த்தெறியப்படுது. அப்பொழுதும் அதையெல்லாம் பார்த்தப்புறம் கண் முன்னே அது நடந்து கொண்டிருக்கும் போது கூட அந்த அதனாலதான் மக்களுடைய கோபம் எங்க திமுக திரும்பிருமோன்னு தான் வேக வேகமாக வந்து ஆறாயிரம் ஜமாத்து உலமாக்கள் நாங்கள் ஜமாத்து நாங்கள் முடிவு செஞ்சுட்டோம், நாங்க வந்து திமுகவுக்கு ஆதரவளிக்கிறோம்.
கூட்டணி இரு கூட்டணியில் இருப்பதால் குறைத்து மதிப்பிடாதீர்கள் கலைஞர் அவர்களே அப்படின்னு பேசினவர் ஐயா காயிதே மில்லத். சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருந்தது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்ற ஒரு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு, ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கு. இன்றைக்கு எப்படி காங்கிரஸ் நாங்கள் தான் இந்திய விடுதலைக்கு போராடினோம் சொல்லி உரிமை கொண்டாடுகிறார்களோ, அதுக்கு சற்றும் தோய்வில்லாது சற்றும் குறைவில்லாது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் இருக்கு. அந்த அளவிற்கு ஒரு பழம் பெருமை கொண்ட ஒரு கட்சி, அந்த அளவிற்கு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு கட்சி, அந்த அளவிற்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு கட்சி, காயிதே மில்லத் அவர்களால் வழிநடத்தப்பட்ட ஒரு கட்சி. இப்படிப்பட்ட கட்சியில இன்னைக்கு காதர் மொய்தீன் அவர்கள் தலைவராக இருக்கிறார் என்பதே அந்த கட்சிக்கு கேவலம். திமுகவுடைய அமைச்சர் பெருமக்கள் கூட இதுவரை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதில்லை. இஸ்லாமியர்கள் தங்கள் மனதில் முதலில் அல்லாஹுவை ஏந்தி வைப்பார்கள், அதன் பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏந்தி வைப்பார்கள், அதன் பிறகு யாரையும் அவர்கள் ஏந்தி வைக்க மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்களை ஏந்தி வைத்திருக்கிறார்கள்னு பேசுறார். இதை விட பெரிய இணை வைத்தல் என்ன இருக்கு? இந்த காதர் மொய்தீனுடைய பேச்சுக்கு எப்படி ஆறாயிரம் ஜமாத்துகள் ஒத்துழைப்பு கொடுத்துச்சு? இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்துவது ஆறாவது கடமைன்னு பேசினார். மார்க்கத்தில் எல்லாருக்கும் ஐந்து கடமை தான், ஆறாவது கடமைன்னு பேசினார். எப்படி நாம் நோன்பு நோக்கிறோமோ, எப்படி நாம் தொழுகைக்கிறோமோ, எப்படி நாம் கலிமா சொல்கிறோமோ, எப்படி நாம் ஜகா ஜக்காத்து கொடுக்கிறோமோ, எப்படி நாம் ஹஜ்ஜு செய்கிறோமோ, அதுபோல திமுகவுக்கு வாக்கு செலுத்துவது கடமைன்னு பேசினார். அது அவருக்கு இருக்கலாம், தனிப்பட்ட முறையில காதர் மொய்தீனுக்கு அந்த கடமை இருக்கலாம். ஏன்னா ஏணி சின்னத்துல நின்று ஒரே ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்னு காதர் மொய்தீன் அதை பேசலாம். ஆனால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் அது எப்படி கடமையாகும்? எங்களுக்கு இறுதி நபி முகமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நபிகளுடைய வார்த்தையவே என்னுடைய மார்க்கத்தில் எதையும் கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை, அந்த வார்த்தையவே ஒரு கூட்டுறாரு. ஆறு கடமைகள், மார்க்கத்தையே இன்னொரு இன்னொரு விதமாக பேசுறாரு. அப்பொழுதும் யாரும் கொதித்தெழல. ஆறாயிரம் ஜமாத்துகள் எப்படி காதர் மொய்தீனுடைய பேச்சை கேட்டீங்க? நீங்க அல்லாஹ்வை நம்புகிறீர்களா இல்ல காதர் மொய்தீனை நம்புறீங்களா? இதுல ஏன் திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும்னா பாஜக உள்ள வந்துரும். பாஜக என்ன வேலையை செய்யுமோ அதே வேலையைத்தான் இன்றைக்கு சற்றும் குறைவு இல்லாம திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அஃபிடவிட் சொன்னேன்ல, அந்த அஃபிடவிட்ல என்ன செஞ்சாங்க? இதே வார்த்தையை தானே பாஜக சொல்லும். அயோத்தியுடைய தீர்ப்பு வருது, சிவில் கேஸ்ல சிவில் கேஸ் இருக்கு, கிரிமினல் கேஸ் இருக்கு, ரெண்டு வழக்கு இருக்கு. அதுல கிரிமினல் கேஸ்ல வழக்கு வந்த பொழுது திமுக அதை எதிர்த்து மேல்முறையீடு போச்சு. ஆனா சிவில் கேஸ்ல வழக்கு வந்த போது அந்த இடம் இடித்தவர்களுக்கு தான் சொந்தம் என்று வழக்கு தீர்ப்பு வந்த போது இந்த திமுக மோகன் பகவத்துடைய அறிக்கையும் எடுத்துக்கங்க, ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத்துடைய அறிக்கையும் எடுத்துக்கங்க, பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கையும் எடுத்துக்கங்க. ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து, ஒரு கமா மாறி இருக்காது. இந்தியாவினுடைய நல்லிணக்கத்தை கருதி நாங்கள் இந்த தீர்ப்பை மதிக்கிறோம்னு பேசினார். இது இந்தியாவின் கருப்பு நாள், இந்தியாவுடைய இறையாண்மை தகர்த்தெறியப்பட்ட நாள்னு பேசிய ஒரே ஆள் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். வேற யாரும் அது குறித்து கேள்வி எழுப்பல, யாரும் அது குறித்து பேசல. இந்த ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்தணுமா?
இந்த திமுகவிற்கு வாக்கு செலுத்தணுமா? இதை எல்லாவற்றையும் விட எதற்கெடுத்தாலும் இணை வைக்காதீங்க, இணை வைக்காதீங்க, இணை வைக்கிறது ஹராம், சிற்கு என்பது ஹராம், சிற்க செய்யக்கூடாது, சிற்க செய்யக்கூடாதுன்னு சொல்றோம்ல. சிறுபான்மையினருடைய பாதுகாவலர் திமுகன்றோம். உங்களுக்கு யார் பாதுகாவலன்? அல்லாஹுவா அல்லது ஐயா ஸ்டாலினா? யார் பாதுகாவலன்? பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும். நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பாஜகவில் இன்றைக்கு, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. காரைக்குடியில மனநோயாளி அப்படின்னு உச்ச உயர்நீதிமன்றத்தால் சான்றளிக்கப்பட்ட ஹச்ராஜா உட்பட சட்டமன்றத்துக்குள்ள போனார். கலைஞரின் ஆசி பெற்ற சின்னம் தாமரைன்னு வந்துச்சு. அந்த ஆட்சி காலத்துல தான் குஜராத் கலவரம் நடந்துச்சு. அப்படி குஜராத் கலவரம் நடந்த போது அதை குறித்து ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, இன்றைக்கு மணிப்பூர்ல நடந்தா அம்மையார் கனிமொழி அவர்கள் கொதிக்கிறாங்க, கொல்கத்தாவில் ஒரு ம- மருத்துவ மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த போது அம்மையார் கனிமொழி அவர்கள் கொதிக்கிறாங்க. அன்றைக்கு பல ஆயிரம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் தீக்கிரையாகப்பட்டுச்சு, சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டுச்சு, பல இஸ்லாமிய பெண்கள் பெண்களுடைய கற்பு பறிபோச்சு. அதுலயும் குறிப்பா சொன்னா பில்கிஸ் பானு கர்ப்பிணி பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. இத்தனை நிகழ்வுகளும் நினைவு இருக்கு. இதெல்லாம் குறித்து ஐயா கருணாநிதி அவர்களிடம் கேள்வி கேட்ட போது என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? அது குஜராத்துடைய உள் மாநில விவகாரம்னு பேசினார். மோடிக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. அப்பொழுது என்ன பேசுறாரு திமுகவுடைய எம்பி முரசொலி மாறன்? குஜராத்தில் கடவுளின் ஆட்சி நடைபெறுகிறது. யாருடைய ஆட்சியை? இந்த மோடியுடைய ஆட்சி. குஜராத்தில் கடவுளின் ஆட்சி நடைபெறுகிறது, நாட்டை துண்டாட வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டுமே ஒடுக்கப்படுகிறார்கள்னு பேசினார். இந்த திமுகவிற்கு ஆறாயிரம் ஜமாத்துகள் சேர்ந்து வாக்கு செலுத்தணும்னு முடிவு பண்ணிருக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி எட்டு கோவை சிறைவாசிகள் விடுதலை. அன்றைக்கு ஐயா கருணாநிதி நினைத்திருந்தால் அன்றைக்கே கோவை சிறைவாசிகள் வெளியே வந்திருப்பாங்க. மரணம் தான் அவர்களை விடுதலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் எந்த அரசும் அவர்களை விடுதலை செய்யல. ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் பதிமூன்று அறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் அன்றைக்கு அரசாணை வெளிவருகிறது. என்ன வெளிவருது? எல்லாருக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேல சிறையில் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளுக்கும் விடுதலை. ஆனால் இந்த விடுதலை ஐயா ராஜ் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகளுக்கும் இது பொருந்தாதுன்னு கையெழுத்து போட்டார். அதே வேளையில் அவரு அப்பாவுக்கு தப்பாம மகன் பிறந்திருக்குன்னு சொன்ன மாதிரி சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அரசாணையை வெளியிட்டார். ரிலீஜியஸ் அண்ட் கம்யூனல் வைலன்ஸ், இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த இந்த விடுதலை கிடைக்காது அப்படின்னு போட்டிருந்தார். இதுவரை தமிழகத்தில் வந்த எந்த அரசாணையிலும் எந்த அரசாணையிலும் ரிலீஜியஸ் அண்ட் கம்யூனல் வயலன்ஸ்ன்ற வார்த்தை கிடையாது.
ஆனால் முதல் முறையாக மதம் என்கிற வார்த்தையை சேர்த்தது பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த ஸ்டாலின் அவர்களுக்கு ஆறாயிரம் ஜமாத்துகள் சேர்ந்து வாக்கு செலுத்தணும்னு முடிவு பண்ணீங்களா? எதற்காக வாக்கு செலுத்தணும் திமுகவுக்கு? திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு காரணம் பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை காரணத்தை மட்டும் நம்பி ஒரு கட்சி ஆட்சியில ஆட்சியில அமரணும்னு துடிக்குது மீண்டும். இதை விட கேவலம் இருக்கா? தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுடைய வீடுகள் புல்டோசர் வைத்து உத்தரப்பிரதேசம் மட்டும் இடிக்கப்படல, தமிழ்நாட்டிலையும் இடிக்கப்படுது. இங்க நடக்கிறது என்ன யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியா? இங்க நடப்பது என்ன அமித்ஷாவுடைய ஆட்சியா? இங்க நடப்பது என்ன மோடியுடைய ஆட்சியா? நீங்கள் நம்புகிற சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் பெருமரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தானே? ஆனா இந்த ஆட்சியில தான் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுது. ஒரு மதர்சாவை எனக்கு சொந்தம் சொல்றாங்க. ஒரு வக்ஃபு வக்ஃபுக்காக போராடிய ஒரு போராளி கொலை செய்யப்பட்டார். இதெல்லாம் இந்த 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 ஐந்து ஆண்டுகள்ல தான் நடந்துச்சு, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல தான் நடந்துச்சு. இந்த ஸ்டாலினுக்கு தான் வாக்கு செலுத்தணுன்றீங்களா? இந்த திமுகவுக்கு தான் ஆறாயிரம் ஜமாத்துகள் சேர்ந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் முடிவு பண்ணீங்களா? எதிலாவது ஒன்றுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்களோடு நின்றுருக்காங்களா? N I A National Investigation Agency Amendment Act two thousand nineteen, தேசிய புலனாய்வு முகமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த சட்டம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்களை எந்த கேள்வி கேட்பாடும் இல்லாம நாளைக்கு நினைச்சா உடனே அவர்களை தூக்கிட்டு போய் விசாரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சட்டம், கொடுங்கோன்மை சட்டம். தடா போல உபா போல ஒரு கொடுங்கோன்மை சட்டம். அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிறது. நிறைவேற்றப்படும் பொழுது திமுக எதிர்த்து வாக்கு செலுத்தலன்னா கூட பரவாயில்ல, மாறாக ஆதரிச்சு வாக்கு செலுத்துச்சு. ஆ ராசா அவர்கள் ஆதரிச்சு வாக்கு செலுத்தினார். தமிழச்சி தங்கபாண்டியன் ஆதரிச்சு வாக்கு செலுத்தினாங்க. இந்த திமுகவுக்கு தான் மீண்டும் வாக்கு செலுத்தணுமா? இந்த திமுக தான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்களா? இந்த திமுக இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் தான் ஆறாயிரம் ஜமாத்துகள் சேர்ந்து முடிவு செஞ்சீங்களா? பெருமரியாதைக்குரிய காதர் மொய்தீன் அவர்களிடம் ஒன்றுதான் சொல்றோம், அவர் பேராசிரியர், ஒன்றுதான் சொல்றோம். பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, உங்களுக்கு அறிவாலய அடிமையாக இருக்க விருப்பமாக இருந்தால் நீங்கள் இருங்கள், அது குறித்து எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஐயா காதர் மொய்தீன் எப்படியோ இதை இத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து மறைந்து வளர்த்த ஒரு இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அந்த இயக்கம் இப்படி வீணாகி போய்விட்டதே என்கிற வருத்தம் எங்களுக்கு உண்டு. அந்த இயக்கம் இப்படி ஒரு கட்சியின் கீழ் அடிபணிந்து ஒரு கட்சியின் கிளை பிரிவு போல செயல்படுகிறதே என்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கு. நீங்கள் அறிவாலயத்துடைய அடிமையாக இருக்க விரும்பினால், நீங்கள் அறிவாலயத்திற்கு உதவி செய்யணும், சேவகம் செய்யணும்னு விரும்பினீங்கன்னா நீங்க செய்யுங்க. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் நீங்கள் எந்த கட்சிகள் இருந்தாலும் நீங்கள் வந்து திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தணுன்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இதுவரை திமுக இந்த இந்த நிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு செய்த எவ்வளவு துரோகங்களை பட்டியலிட முடியும்?
எல்லாவற்றிலும் துரோகம் செய்தது திமுக தான். அந்த திமுகவிற்கு உங்களுக்கு இரண்டு சீட்டு கிடைக்கும், இஸ்லாமிய மக்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். குறைந்தபட்சம் உங்களால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கால் ஒரு அமைச்சர் பதவி பெற முடியுமா திமுகவில்? உங்களுக்கு எம்பி ஒரே ஒரு ஆள் நவாஸ்கனி, இந்த பக்கம் ரெண்டு எம்எல்ஏ சீட்டு. இதை தாண்டி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கிடைத்தது எப்படிப்பட்ட கட்சி? சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியாக இருந்த கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். இன்றைக்கு இரண்டு சீட்டுக்காக திமுகவிடம், கேவலம் திமுகவிடம் போய் மண்டிட்டு கிடப்பது எவ்வளவு கேவலமானது. அறிவார்ந்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட நான் சொல்றது ஒன்றுதான். ஐயா காதர் மைதீன் ஒன்று, பேராசிரியர் ஜவாஹிருல்லா ஒன்று, இவர்களுடைய தலைவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் நம்பாதீர்கள். அவர்கள் எல்லாம் அறிவாலயத்தின் அடிமைகளாக மாறிவிட்டார்கள். நீங்கள் விழிப்புணர்வு அடைங்க. நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணும்? நமக்கான எல்லா பிரச்சனைகளுக்கும், நம்முடைய எல்லா சிக்கல்களுக்கும் யார் வந்து முன்னின்றிருக்கிறார், யார் நம்மோடு கை கோர்த்திருக்கிறார், யார் நமக்கு நண்பனாக இருக்கிறார் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. அதிலும் குறிப்பாக பழனி பாபா சொன்னார், மானமுள்ள ஒரு தமிழன், மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு வாக்கு செலுத்துவானா? கருணாநிதி என்கிற கருநாகம்னு பேசினார். அந்த கருணாநிதியை புகழ்ந்து கொண்ட அந்த கருணாநிதி தலைமை தாங்கிய அந்த கருணாநிதி குடும்பம் தலைமை தாங்குகிற திமுகவிற்கு எந்த ஒரு இஸ்லாமியனும் வாக்கு செலுத்தக்கூடாது. பாஜக நம்முடைய நெஞ்சில் குத்துகிற எதிரி, அதிமுக நம்முடைய நெஞ்சில் குத்துகிற எதிரி, அவங்களை நமக்கு தெரியுது இவங்க தான் எதிரின்னு. ஆனால் திமுக நம்முடைய முதுகில் குத்துகிற துரோகி. எதிரியை விட துரோகிகள் ஆபத்தானவர்கள். எதிரியை கூட சமாளிச்சிடலாம், இவனை இப்படிதான் அடிக்க போறான், இவன் இதை தான் செய்ய போறான், இவன் என்னை தான் நோக்கி வர போறான். ஆனா துரோகி எப்பொழுது நம்முடைய முதுகுல குத்துவான்னே தெரியாது. எதிரியை விட துரோகிகள் தான் ஆபத்தானவர்கள். இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை நம்ம ஆட்சி கட்டில இருந்து இறக்கணும். திமுக எந்த காலத்திலும் அரியணை ஏறக்கூடாது. அந்த அளவிற்கு மிக மோசமான மிக கொடூரமான முகம் கொண்டவர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த ஆட்சியை அகற்றுறதுக்கு தான் நம்ம வேலை செய்யணுமே தவிர மாறாக பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும். இறை நம்பிக்கை இறை நம்பிக்கை கொண்ட ஒருவன் யாரை குறித்தும் பயப்பட மாட்டான், எதற்கும் பயப்பட மாட்டான், எதற்கும் அச்சப்பட மாட்டான். ஒரு சமூகம் வீரம் வாய்ந்த சமூகம். உமரை பார்த்திருக்கிறீர்களா, அபுபக்கரை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சமூகம். எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வெறும் மார்க்கத்தை மட்டும் கற்றுத்தரல, அரசியலை கற்று தந்திருக்காங்க. எங்களுடைய மார்க்கம் வீர மார்க்கம்னு பேசக்கூடிய நாம இன்றைக்கு கேவலம் பாஜகவிற்கு பயந்து நாங்கள் திமுகவிடம் சரணடைந்திருக்கிறோன்றோம். இது எவ்வளவு எவ்வளவு கேவலமானதுன்னா, ஒருவேளை பாலஸ்தீனிய மக்கள் நாங்கள் அமெரிக்காவிடம் சரணடைகிறோம், ஏன்னா இஸ்ரேல் எங்களை தாக்குதுன்னு சொன்னா அது எவ்வளவு தவறாக இருக்குமோ, அதே போலதான் நாங்கள் பாஜக எங்களை தாக்குது, அதனால நாங்கள் திமுக சரணடைகிறோம்னு சொல்றது. அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. வருகின்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துங்க. வெறும் பாஜக எதிர்ப்புங்கிற ஒற்றை கருவியை மட்டும் வைத்து வருகிற இஸ்லாமியர்களுடைய மொத்த வாக்கையும் எடுத்துட்டு போயிடலாம், நம்ம அவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை தூக்கி எறிவதற்காகவாவது இந்த முறை திமுகவை நீங்கள் தூக்கி எறியுங்கள். மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.